அன்பே இறைவா, அனைவரும் ஒன்றாய் அகிலத்தில் வாழ்ந்திட அருள் புரியும். அன்பே இறைவா, அனைவரும் ஒன்றாய் அகிலத்தில் வாழ்ந்திட அருள் புரியும். ஒன்றாய் வாழ்ந்திட, நன்றாய் வாழ்ந்திட, அன்பாய் வாழ்ந்திட அருள் புரியும். ஒன்றாய் வாழ்ந்திட, நன்றாய் வாழ்ந்திட, அன்பாய் வாழ்ந்திட அருள் புரியும்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வருகின்ற ஜூன் மாதம் எட்டாம் தேதி குடும்ப ஆசீர்வாத பெருவிழா எம்மாவுஸ் மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் முப்பதாம் தேதி நடைபெற்ற முதல் கட்ட குடும்ப ஆசீர்வாத பெருவிழாவிலே அநேகர் கலந்து கொண்டு வாழ்வில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். நிறைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதை சாட்சிகளாக இந்த நாட்களில் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் வருகின்ற எட்டாம் தேதி ஜூன் மாதம் அன்போடு அழைக்கின்றார். குடும்ப ஆசீர்வாத பெருவிழாவில் கலந்து கொள்ளுங்கள். குடும்பமாய் நீங்கள் இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்லுங்கள். மறந்துவிட வேண்டாம். ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரையிலும். எனவே குடும்பமாக வந்து உங்களுக்கான ஆசீரை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கின்றோம். God bless.